எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நாம் முதல்ல கூர்ச்சம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கூர்ச்சம் வந்து ஏழு தர்பையிலையும் பண்ணலாம், ஒம்பது தர்பையிலையும் பண்ணலாம். முதல்ல இப்போ நம்ம நார்மலாக எல்லாருமே யூஸ் பண்ணுறது ஏழு தர்பை பண்ணலான்னு எப்போவுமே முதல்ல இப்படி வச்சுக்கணும். அந்த ஏழு தர்பையினுடைய நுனியையும் நாம் வந்து இப்படி வச்சுக்கணும். இது மூணு, இது வந்து நாலு. நாம் இப்படி அப்பிரதட்சணமாக சுற்றப்படாது, பிரதட்சணமாக அப்படி நாம் இப்படி முதல்ல மேலே இருக்கிறது நல்லா சுற்றிக்கணும். இப்படி நல்லா சுற்றின்ட்டு அப்படியே மெதுவாக நம்ம கையை மெதுவாக அப்படி கொண்டு வரணும். இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா முறுக்கிண்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படியே முறுக்கிண்டு வரணும். இது வந்து ஏழு தர்பை, அதனால் தர்பை நல்லா மொத்தமாக நல்லா கிடச்சிது, அதனால் நம்ம வாங்கிட்டோம். இப்போ இந்த ஆச்சு, இது நல்லாவே முறுக்கிட்டோம். இப்போ இதை நாம் அப்படியே மெல்ல அப்படி மடக்கிண்டு இப்படி வரோம். இப்படி நல்லா அப்படி மடக்கிண்டு வரும் பொழுது நமக்கு இதை தூக்கி இப்படி இந்த பக்கமாக ஃபுல்லாக எல்லாத்தையும் இப்படி சொருகிடுறோம். எடுத்துன்னு வந்து இப்படி எடுத்துன்னு வந்துட்டு அதை இப்படி சொருகி இப்படி இழுத்துடுறோம். இழுத்துட்டு இதை நாம் என்ன பண்ணுறோன்னா இப்படி கட் பண்ணணும். இதோட சேர்த்து இப்படி கட் பண்ணிவிட்டு மிச்சம் வர்றதை நாம் வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், கட்டதர்பையாக. இதுதான் கூர்ச்சம் பண்ணுறது. எல்லோரும் பண்ணி பயன்பெற.